ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நம்ம எல்லோரும் அண்டங்களை தாண்டி இருக்கின்ற பரம்பொருள், நமக்கு கற்பனைக்கு எட்டாத பரம்பொருள் நம் மீது எவ்வளவு கருணை கொண்டிருக்கின்றார் அப்படின்ற விஷயத்த நம்ம எல்லோரும் தெரிந்து கொள்கின்ற வகையில் நமது திருமூலர் நமக்காக கொடுத்திருக்கிற மிக அற்புதமான பாடல், திருமந்திர பாடல், இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 104. பாடலை பார்க்கலாம். அண்டங்கள் ஏழுக்கு அப்புறத்து அப்பால் உண்டென்ற சத்தி சதாசிவத்தின் உச்சி மேல் கண்டங்கரியான் கருணை திரு உரு கொண்டு அங்கு உமைகாண கூத்துகந்தானே. திருமூலரின் கூற்றின்படி அண்டங்கள் ஏழு, அண்டங்கள் ஏழுக்கு அப்புறத்து. இன்னொரு பாடல்ல கூட வேதங்கள் ஆட மிகு ஆகமம் ஆடுற பாடல கூட கிளர் அண்டம் ஏழு ஆடன்னு சொல்றார் திருமூலர். ஆக 7 அண்டங்கள் இருப்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த 7 அண்டங்களையும் தாண்டி, அண்டங்கள் ஏழுக்கு அப்புறத்து அப்பால் 7 அண்டங்களையும் தாண்டி அதற்கும் மேலாக, அதையும் 7 அண்டங்களை தாண்டி அதற்கும் மேலாக அங்க இருக்கின்ற ஒரு வெளியில உண்டென்ற சக்தி, அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு, பேராற்றல் இருக்கு. அந்த சக்தி சதாசிவத்தின் உச்சி மேல், சதாசிவ தத்துவத்தின் மீது இருந்து, சதாசிவ தத்துவம் என்றது அருளே வடிவான தத்துவம். அதை நம்ம எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்னு பார்த்தோம்னா, எல்லோருக்கும் தெரியும் 5 தொழில்கள் இருக்கு. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த 5 தொழில்கள் யார் பண்றாங்க? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சிவன், சதாசிவன். இந்த சதாசிவ தத்துவம் அருளல். ஆக சதாசிவம் தத்துவமாகிய அருளே வடிவான தத்துவத்தின் மீது அந்த 7 அண்டங்களுக்கு மேலே இருக்கிற பரம்பொருள் சக்தி இருக்கே, பேராற்றல் இருக்கே, அந்த ஆற்றல் என்ன பண்றது? கருணை கண்டங்கரியான் கருணை திருவுரு கொண்டு. கண்டங்கரியான், சிவபெருமானுடைய கண்டம் நீல நிறமானது, கருமையானது. விஷம் சாப்பிட்டார் இல்லையா, அவர் நீலகண்டன். அந்த நீலகண்டன் கருணை திருவுரு கொண்டு, கருணையின் காரணமாக, என்ன கருணை? நம் போன்ற உயிரினங்களை கடையேற்றுவது, கடை தேற்றுவது, அந்த கருணை நம் மீது வைத்திருக்கின்ற அன்பின் காரணமாக, கருணையின் காரணமாக அவர் ஒரு அழகிய திரு உரு கொள்கின்றார். அதான் நடராஜர் உருவம். அந்த உரு கொண்டு அங்க உமைக்கான கூத்துகந்தானே, உமையம்மை அதை அங்க பார்த்து மகிழ ரசிக்க சிவபெருமான் அங்க நடனமாடுகிறார் அழகாக.
அதாவது 7 அண்டங்களையும் தாண்டி அதற்கும் மேலாக இருக்கின்ற மிக பெரிய ஆற்றல் சக்தி நம் மீது வைத்திருக்கின்ற கருணையின் காரணமாக ஒரு அழகிய திரு உருவம் கொண்டு, நடராஜ உருவம் கொண்டு அம்பாள் பார்த்து ரசிக்க கலிக்க நடனமாடுறார் அழகா. இப்போ அவர் 7 அண்டங்களையும் தாண்டி ஒரு சக்தியா இருக்கார். அந்த ஆற்றல் சக்தியை நம்ம மாதிரி ஆட்களால என்னன்னு தெரிஞ்சுக்க முடியுமா? அதை கற்பனை தான் பண்ணி பார்க்க முடியுமா? அவ்வளவு பெரிய சக்தி ஒரு உருவம் எடுத்து நமக்காக அழகா அங்க அம்பாள் பார்க்குற மாதிரி நடனமாடுறார். அங்க மட்டும் நடனம் ஆடுறார். கீழே இறங்கி வந்து பூமியில் இருக்கிற எல்லா சிவன் கோயிலையும் நம்ம பார்க்கணும். நடராஜரை முக்கியமாக பார்க்கணும்னா 5 சபைகள் கூட இருக்கு, எல்லாரும் நம்ம பார்த்துருக்கோம். ஆக அவருடைய அந்த கருணையை நம்ம என்னன்னு சொல்றது? அவர் மட்டும் அந்த நடராஜ உருவம் எடுத்து பூமியில வராமல் இருந்தார்னா நம்மால் பார்க்க முடியுமா? அந்த கருணையாளர் சிவபரம்பொருள் ஒன்று. அடுத்தபடியா அங்க அவர் நடனம் ஆடும்போது உமையம்மை மட்டும்தான் பார்க்கறாங்க, வேற யாரும் அங்க இல்லை. அப்படின்னா சிவசக்தி 2 பேர் மட்டும்தான் அங்க இருக்காங்க. சிவன் நடனமாட அம்பாள் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னா வேற யாருமே கிடையாது. அப்படின்னா இந்த உலகம் முழுவதையும் இயக்குவது அந்த சிவசக்தி தான், வேற யாரும் இல்லை அப்படின்றதையும் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். சரி, இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா, அவர் இங்க பூமியில கோவிலுங்களை மட்டும் இல்லை, அவர் அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, சிவபக்தியில இருக்கிற அன்பர்கள், அன்பே வடிவானவர்கள், எல்லாவற்றையும் சமமாக பாவிப்பவர்கள், அன்பே சிவம் என்பதை முழுமையாக உணர்ந்தவர்கள், அவர்களுடைய இதயத்தில் இந்த இடத்துல ஒரு தகராகாசம் ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல அவர் நடனமாடுவார். சிற்சபை அங்க நடனமாடி எப்படி இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்காரோ அப்படி நம்மையும் இயக்குவார். அங்க அவர் நடனமாடுவது உணர்ந்தவர்கள் பரம சுகத்துல அனுபவிக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம். அவ்வளவு கருணையாளர். இந்த 7 அண்டங்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அதை நம்ம உடல்ல கூட நம்ம பொருத்தி பார்க்கலாம். மூலாதாரத்தில் ஆரம்பித்து இந்த புருவத்துக்கு மத்தியில் இருக்கிற ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் 6 சக்கரங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதற்கு மேலாக நம்ம சிரசுல தலையில சகஸ்ரதல சக்கரம் இருக்கு. ஆக மொத்தமா நம்ம உடல் கூறுல இருக்கிற சக்கரம் 7 சக்கரங்கள், 7 அண்டங்கள். இது பொருந்தி வரதை நம்ம பார்க்கலாம். இப்படியாக ஏழு அண்டங்களையும் தாண்டி இருக்கிற பரம்பொருள் பரசக்தி பேராற்றல், நம்மால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத இருக்கிற அந்த சக்தி நம் மீது கொண்டிருக்கிற கருணையின் காரணமாக ஒரு அழகிய உருவெடுத்து நமக்காக நடராஜரா இங்கே நடனம் ஆடுறாருன்னா அந்த கருணையை என்னன்னு நம்ம சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளவு கருணை கடல் அவர். ஆகவே இந்த பாடல் மூலமா நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் நம்ம பாட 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 அவருடைய கருணையை நாம் உணரலாம். அப்படி உணர்வதன் மூலமாக நாமும் அந்த வழிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம். அந்த கருணையின் உச்சக்கட்டத்தை நம்ம அடைய வேண்டும். அன்பே சிவம் என்பதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிஞ்சுக்கிறதுல இந்த மாதிரி பாடல்கள்லாம் நமக்கு உதவியாக இருக்கும். இவ்வளோ அழகான நடராஜ தரிசனம். இந்த பாடலை மறுபடியும் மறுபடியும் நம்ம பாடணும். பாடலை பார்க்கலாமா மறுபடியும்? அண்டங்கள் ஏழுக்கு அப்புறத்து அப்பால் உண்டென்ற சக்தி சதாசிவத்தின் உச்சிமேல் கண்டம் கரியான் கருணை திருவுரு கொண்டு அங்கு உமைகான கூத்துகந்தானே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நடேசா போற்றி போற்றி போற்றி. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நடராஜா போற்றி போற்றி போற்றி.